எல்லாருக்கும் காலை வணக்கம், வாழ்க வளத்துடன். யாருக்கெல்லாம் விடியற் காலையில் எந்திரிக்க ரொம்ப பிடிக்கும்? எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், பிடிக்கலைனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம கோலத்தை போய் பார்க்கலாம். இன்றைக்கி கோலம் இருட்டுக்குள்ளே தான் போட்டேன். நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இல்லைனாலும் நல்லா இல்லைன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி சனிக்கிழமை சிவன் கோயிலுக்கு போகணும்ல, அதனால் காலையில் எழுந்திரிச்சி ஃப்ரெஷ்அப் ஆயிடலாம் அப்படின்ட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சின்ன பையனை எழுப்புனேன். அவன் கோயிலுக்கு வரவா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். ராத்திரி வாரேன்னா இப்போ வரவா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்கான். பெரிய பையன் எழுப்புனா அவன் வீடியோ எடுக்கிறத பார்த்து டாட்டா காட்டுறான். அப்புறம் ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. ரெண்டு பேரும் பாசமழையை பொங்கிட்டு இருந்தாங்க. இந்த பாசம் எப்பவும் பெரிய பிள்ளையா ஆன அப்புறமும் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா என் சின்ன பையன் அண்ணனை விட்டுட்டு இருக்க மாட்டான். அண்ணன் அண்ணன்னு கிடப்பான். அண்ணன் பாசம் அதிகம். அப்படியே பெரிய பையனையும் சிலம்பத்தில் ட்ராப் பண்ணிடலாம் அப்படின்னு அவனையும் ட்ராப் பண்ணிவிட்டு நாங்களும் கோயிலுக்கு கிளம்பியாச்சு. கோயிலை போய் சாமிக்கு பூவெல்லாம் வாங்கிட்டு நான் தொட்டு கும்பிட்றத பார்த்துட்டு அவனும் தொட்டு கும்பிட்றான் பாருங்க. அப்படியே பூவெல்லாம் வாங்கிட்டு சிவன் கோயிலில் போய் சிவனுக்கு ஒரு கும்பிட போட்டாச்சு. அப்படியே பெருமாள் கோயில் போயிடலான்னு எனக்கு பெருமாள் கோயிலுக்கு வழி சொல்கிறானா என் பையன், சின்ன பையன். அப்படியே பெருமாள் கோயிலையும் மாலை வாங்கி பெருமாளுக்கும் ஒரு கும்பிட போட்டுட்டு வந்தாச்சு. என் மகனுக்கு இன்றைக்கி மாலை போட்டாங்கன்னு ரொம்ப சந்தோஷம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.